ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல ஒருவர் ஜாதகத்துல சந்திரன் கேது சேர்க்கை இருந்தால் இந்த ஜாதகருக்கு பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, தெய்வ வழிபாடுகள் என்ன, வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக கொடுக்குறேன். நண்பர்கள் வீடியோவை முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, தொடர்ச்சியா பாருங்க. முதல்ல பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகர் வாழ்நாளில் அடிக்கடி குழம்பிக் கொண்டே இருப்பார். ஏதோ ஒரு சிந்தனை நோக்கி யோசிச்சு கொண்டே இருப்பார். தனிமையிலேயே இருக்குன்னு ஆசைப்படுவார். கூட்டத்தோட கூட்டமாக 10 பேர் சேர்ந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது இந்த ஜாதகர் மட்டும் தனியாக உட்கார்ந்து ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு நிதானம் இல்லாமல் இருந்து கொண்டே இருப்பார். அப்போ இந்த ஜாதகத்தை நீங்க ஏதோ ஒரு விஷயத்த கேட்குறீங்க, எப்பா இதுக்கு ஒரு விடை சொல்லப்பா அப்படின்னா கண்டுக்க மாட்டார், அப்படி உட்காந்துருப்பார். திடீர்னு அவர் வாயிலிருந்து 2 வார்த்தை வரும். அந்த வார்த்தை கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா 1.5 மணி நேரம் நீங்க பேசி தெளிவெடுக்க முடியாம இருப்பீங்க. அவர் ஒரே வரியில பதில் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். சரியா இருக்கும், துல்லியமா இருக்கும். ஆனால் அவர் விஷயத்துல அவர் முடிவெடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா குழம்பிக் கொண்டே இருப்பார். சரி, குழம்புனா பரவாயில்லையப்பா, பக்கத்துல இருக்க நண்பர்கள்ட்ட யார்கிட்டயா ஒருத்தர்ட்ட இது கொஞ்சம் விட சொல்லப்பா அப்படின்னு கேட்பாரு. நம்மளும் சில விஷயத்த ஆழமா யோசிச்சு இதுக்கு இது பண்ணுன்னு சொல்லுவோம். அப்படியானு கேட்டுக்குவார். கேட்டுட்டு இதுக்கு சரி வராதே, இதுக்கு இப்படி வராதேன்னு சொல்லி அவரும் குழம்பி நம்மளையும் குழப்பி ஒரு காலகட்டத்துல எரிச்சல் உண்டு பண்ற அளவுக்கு பேசிட்டு போயிடுவாரு. அப்போ பேசிட்டு போய் அவரு அந்த விஷயத்த சரியா செய்வாரான்னு கேட்டீங்கன்னா அப்படியும் இல்லை. தானும் குழம்பி சுத்தி இருக்கிறவங்களையும் குழப்பி ஒரு நிதானம் இல்லாம ஒரு குழப்பத்திலே ஆழ்ந்து நம்மளையும் சேர்த்து விட்டுட்டு போயிடுவாரு இந்த கிரக சேர்க்கை அமைப்பு. சரி, இந்த ஜாதகருக்கு மட்டும்தான் இந்த அமைப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, இந்த அமைப்பு இருக்குதுன்னா அவங்க தாயும் இதே நிலையில தான் இருப்பாங்க. அடிக்கடி குழந்தைகளை பற்றி ஏதோ ஒரு யோசனை, தன் மனம் ஒரு நிலையில இல்லாம அப்படியே பரதவிச்சுக்கிட்டே இருக்கும். ஏதோ சிந்திச்சுக்கிட்டே இவங்களுக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்றது, நாளை மறுநாள் என்ன பண்றது, என்ன காரணத்தை தான் நீங்க அவங்க யோசிக்கிறான்னு சொல்ல முடியாது. ஆனா யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும். மனதால் அவங்க ஒரு நிதானமாவே இருக்க முடியாது. ஜாதகரும் அப்படித்தான், ஜாதகர் அம்மாவும் அப்படித்தான். அப்போ இது போல அமைப்புல இருக்கிறவங்களுக்கு சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனதை நீங்கள் தெளிவாக நீங்க வச்சா மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும். ஆனா மனமே பாத்தீங்கன்னா கலங்கிய நீர் மாதிரி இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா அவங்களால தெளிவான முடிவு எடுக்கவே முடியாது. அப்போ இது போல அமைப்புல இருக்கிறவங்க வழிபாடுகளை எப்படி எடுக்கலாம்? சந்திரன் அப்படின்னாலே நீங்க அம்பாள் தெய்வங்கள், சரிங்களா? உங்கள் ஊர்ல இருக்கக்கூடிய கிராம தேவதை என்று சொல்லக்கூடிய மாரியம்மன், அம்மன் தெய்வங்கள் இருக்கலாம் ஊருக்குள்ள. இந்த தெய்வங்களுக்கு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் கணக்கெடுத்துக்குங்க. நாள் நட்சத்திரம் கணக்கெடுக்க வேண்டாம். எப்ப எப்பெல்லாம் அந்த கோவில்ல போய் உங்களுக்கு மனம் தெளிவு இல்லாமல் இருக்குதோ அந்தந்த காலகட்டங்கள்ல போய் அரிசி மாவு பொடி பண்ணி அந்த மாவு பொடியால் அந்த அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், நீர் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் மனம் அப்படியே சாந்தமாகும்.
இது அம்பாள் தெய்வங்களுக்கு மட்டும்தான் செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா அம்பாள் தெய்வத்துக்கு செய்வது மட்டுமே சிறப்பு. ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது அம்பாள் தெய்வங்கள், கேது அப்படிங்கிறது மாவு பொடி. அப்போ மாவு பொடியில வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அரிசி மாவு கொண்டு அபிஷேகம் செய்வதும், திணை கேழ்வரகு இருக்குல்ல, இதை பொடி பண்ணி இந்த பொடி கொண்டு அபிஷேகம் செய்வதும், அதே சமயத்துல வாசனை திரவியம் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அக்தர் அரகஜா என்று சொல்லக்கூடிய இந்த பொருட்களுக்கு வாசனை திரவியங்கள் இதெல்லாம் பவுடர் பண்ணி கொண்டு போய் கொடுக்கணும். அபிஷேகத்துக்கு லிக்விடாக கொடுக்கக்கூடாது, பவுடராக கொடுக்கணும். பவுடராக கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அங்கே கேது பகவான் செயல்பட்டு கொண்டே இருப்பார். ஏன்னா அம்பாள் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானுக்கு கேது என்று சொல்லக்கூடிய மாவு பொடி, லவங்க பொடி, சரிங்களா, ஏலக்காய் பொடி, கிராம்பு பொடி இதெல்லாம் பவுடர் பண்ணி அதை கொண்டு போய் அந்த அம்பாளுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்ய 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 உங்கள் மனம் தெளிவாகும். மனம் தெளிவாகும் போது நீங்கள் எப்பேற்பட்ட விஷயத்தையும் ஈஸியாக கடந்து வெளியே வந்துடலாம். இதை நீங்கள் வந்து அம்பாள் கோவிலில் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே சமயத்தில் ஒரு பௌர்ணமி நாள்லையோ, அதே சமயத்தில் ஒரு பௌர்ணமி அல்லது உங்களுடைய நட்சத்திரம் வரும் நாள்லையும் சரி, நீங்கள் வந்து அதே அம்பாள் கோவிலில் வந்து கேழ்வரகு திணை மாவு கொண்டு ஒரு மாவிளக்கு ரெடி பண்ணி அதில் வந்து நீங்கள் நெய் தீபம் ஏற்றி அந்த அம்பாள் கோவிலில் நீங்கள் விளக்கு போட்டு வழிபாடு செய்யும் பொழுதும் இந்த மனம் அமைதியாகும். சந்திரன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு தோஷத்தை செய்யாமல் அப்படியே நிதானமாக கடத்தி கூட்டு போயிட்டே இருக்கும். இது தெய்வ வழிபாடுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, விநாயகர் கோவில்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் செய்வது. ஏன்னா விநாயகர் அப்படிங்கிறது கேது பகவான். அப்போ சந்திர பகவானை கொண்டு விநாயகருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், சரிங்களா, பன்னீர் அபிஷேகம், இது போன்ற தேன் அபிஷேகம், தண்ணியால் உருவாக்கப்பட்ட தேன், அதாவது லிக்விட் சம்பந்தப்பட்ட அபிஷேகங்கள் போன்ற பொருட்களை கொண்டு போய் அந்த விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அதே சமயத்தில் விநாயகர் கோவில் இருக்குது ஒரு காட்டுக்குள்ள, அந்த கோவில் பக்கத்தில் வந்து அந்த கோவில் வந்து ஒரு அரச மரத்தடியில் இருக்குதுன்னு வைங்களேன். அந்த கோவிலை சுற்றி அரிசி மாவு நீங்கள் பொடி பண்ணி அதில் கொஞ்சம் சர்க்கரை கலந்து அதில் வந்து ஒரு புத்து ஓரமாக ஒரு ஓரமாக நீங்கள் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா எறும்புகள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான சூழலை நீங்கள் உருவாக்கி வச்சுட்டீங்கன்னா சரி, இந்த சந்திரன் கேது சேர்க்கை உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் அம்பாள் கோவில் எங்கே இருக்குதோ அந்த கோவிலுக்குள்ள ஒரு மரம் இருக்குதுன்னு வைங்க. அந்த மரத்தடியில ஒரு விநாயகர் சிலை ஒன்று நீங்க வாங்கி அந்த சிலையை அந்த கோவிலை பிரதிஷ்டை பண்ணி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா சந்திரன் கேது வாழ்நாள் முழுவதும் யோகத்தை கொடுக்கும். சந்திரன் அப்படிங்கிறது மாரியம்மன், அம்பாள் தெய்வங்கள். அந்த கோவிலில் போய் நீங்க ஒரு விநாயகர் என்று சொல்லக்கூடிய கேது பகவானை உட்கார வச்சு, சரிங்களா, விநாயகர் என்று சொல்ல கேது என்று சொல்லக்கூடிய விநாயகர் பெருமான், கேதுனா விநாயகர் ஒன்று தானே, அந்த விநாயகர் பெருமானை கொண்டு அங்கே வச்சு ஒரு பிரதிஷ்டை பண்ணிட்டு நீங்களும் வழிபாடு செய்து விட்டு வர்றவங்களும் வழிபாடு செய்கிற மாதிரி ஒரு சூழலை நீங்கள் உருவாக்கி வச்சிட்டீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் சந்திரன் கேது உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும், தோஷத்தை கொடுக்காது. அதே சமயத்துல சந்திரனால கிடைக்கக்கூடிய தாய் அன்பு, மனம் அமைதி, நல்ல ஆடை துணிமணிகள், சரிங்களா, தண்ணீர் போன்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த சந்திரன் கேது இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க, நல்ல குடி தண்ணி கூட அவங்க வீட்டில் இருக்காது, தட்டுப்பாடாகவே இருக்கும். சந்திரனால கிடைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு தட்டுப்பாடாக தாங்க இருக்கும், பரிபூர்ணமாக கிடைக்காது. தாய் அன்பு உள்பட உங்கள் மனமே ஒரு நிதானம் இல்லாமல் இருக்கும்போது தாய் அன்பு கிடைக்காது, நல்ல ஆடை துணிமணி உடுக்கிறதுக்கு உண்டான சூழல் இருக்காது. ஒரு நல்ல சட்டை நீங்கள் தச்சு போட்டு போனால் கூட 4 நாள் போடக்கூடிய சட்டை 2 நாளில் கிழிஞ்சு போகும், எங்கேயாவது பக்கம் வெட்டு விழுந்துரும், இல்லை நூல் பிரிந்து போச்சு, இல்லை பட்டை நந்து போச்சுன்னு சொல்லி ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் என்னென்ன சந்திரனால் கிடைக்கக்கூடிய விஷயத்தை கேது பகவான் தடை பண்ணி கொண்டே இருப்பார். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. அடிக்கடி வந்து இவங்க போடுற ஆடை துணிமணிகளை பாருங்க, பிளேனா போட மாட்டாங்க, பொடி பொடி கட்டம் போட்ட மாதிரி சட்டை போடுவாங்க. பெண்களாக இருந்தாலும் கூட ஜாக்கெட்டில் வந்து நீங்கள் கட்டம் போட்ட மாதிரி தான் போட்டிருப்பீங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எடுத்து உடுக்கக்கூடிய சேலையில வந்து பார்த்தீங்கன்னா பொடி பொடி கட்டம் கட்டமாக தான் வர்ற மாதிரி தான் உங்களுக்கு அமைஞ்சு வரும். அப்படி நீங்கள் உடுப்பது மட்டும்தான் உங்கள் மனசையும் அமைதிப்படுத்தும். அப்போ சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனசை வந்து டச் பண்ணுற எந்த பொருளாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து உடனே கிடைக்காது. ஒரு அன்புன்னு சொல்லிட்டோம், அது தாய் அன்பா இருந்தாலும் சரி, காதலன் காதலி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வந்தாலும் சரி, மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்தால் கூட உங்களுக்கு வந்து அது தடை பிரச்சனையை கொடுத்துட்டு தான் இருக்கும். அப்போ இது போல இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அதே சமயத்தில் ஒரு விநாயகர் கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிடுறீங்க, ஒரு லிட்டர் தண்ணி வாங்கிட்டு போய் அந்த விநாயகர் கோயிலை வழிபாடு செஞ்சுட்டு அந்த விநாயகர் கோவில் மரத்தடியில் இருப்பார்ல, அந்த மரத்து வேர்ல வந்து தண்ணியை ஊற்றி வழிபாடு செய்யுங்க. இறைவனுக்கும் அபிஷேகத்துக்கு பண்ணுங்க. பண்ணிட்டு மறுபடியும் ஒரு லிட்டர் தண்ணியை கொண்டு போய் அந்த மரத்தடியில் இருக்கிற அந்த விநாயகர் எங்கே இருக்கிறாரோ அந்த மரத்தடியில் இருக்கக்கூடிய வேர்களுக்கு தண்ணி ஊற்றணும். ஏன்னா கேதுன்னா வேறு, சந்திரன் அப்படின்னாச்சுன்னா அது தண்ணி. அது விநாயகர் பெருமான் இருக்கிற கோவிலா இருந்து மரத்தடியில் இருக்கிறாரு, அந்த மரத்துல ஊற்றும் போது அந்த மரத்துல இருந்து ரெண்டு ரெண்டு இலை எப்ப எப்பெல்லாம் நீங்க தண்ணி ஊத்துற காரணத்தினால 2 இலை வெளியே வந்துட்டுனா சரி, உங்களுக்கு வந்து அது தோஷம் நிவர்த்தி. இது போன்ற விஷயத்தை நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே சமயத்துல சந்திரன் கேது இருக்கிறதுனாலே நீங்க அடிக்கடி வந்து தாயிட்ட சண்டை போட்டுட்டே இருப்பீங்க. ஒரு நிதானம் இல்லாம தாயை பேசுறதுக்கு உண்டான சூழலையும் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இந்த விஷயத்தை நீங்க முதல்ல அவாய்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு மனம் நிதானம் இல்லாம தாயிட்ட என்ன பேசணும்னு தெரியாம வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு நம்ம டக்குன்னு பேசிடுவோம். பேசிட்டு வந்து நம்ம ரெண்டாவது மனசை போட்டு வருத்திக்கிட்டே இருப்போம். அடடா அம்மாவை எப்படி பேசிட்டோமே, பேசியிருக்க கூடாதே அப்படின்ட்டு. அப்போ பேசுறதுக்கு முன்னால ஒரு சில விஷயத்த தெளிவா யோசிச்சு பேசுங்க, சரிங்களா? அடுத்து வந்து அடிக்கடி நீங்கள் வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, உங்கள் அம்மாவையும் நீங்க கூப்பிட்டுட்டு போய் வழிபாடு செஞ்சு பாருங்க, நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஏன்னா கேது பகவான் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு உள்ள வந்துடும். அப்ப நீங்க கோவிலுக்கு போகும்போது கேது பகவான் ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அங்கே வந்து நீங்க அம்மாவையும் கூப்பிட்டு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து உங்களுக்கு வந்து, ஏன்னா உங்க ஜாதக கிரக சேர்க்கை வந்து சந்திரன் கேது சேர்க்கை இருக்கு, தாயும் நீங்களும் ஒரு போல போய் நிற்கும் போது அந்த இறைவன் அருள் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும், தோஷங்கள் நிவர்த்தி ஆகும்.
அதே சமயத்துல நவராத்திரி வரும் காலங்கள்ல கொலு வைப்பாங்கல்ல, அந்த கொலு வைக்கிறதுக்கு உண்டான நெல் மணிகள், கொலு வைக்கக்கூடிய அம்பாள் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட பொம்மைகள், விலங்குகள் சம்பந்தப்பட்ட பொம்மைகளை வந்து கொலுவுக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. வருஷம் வருஷம் நீங்கள் யார் யாரெல்லாம் நீங்கள் கொலு வச்சு வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு 4 பக்கா அல்லது 4 படி இல்லை 4 கிலோ இல்லை ஒரு 5 கிலோ கணக்கு பண்ணி நெல் மணி வாங்கி கொடுத்துட்டு, நெல் தான் கொலு வைப்பாங்க. அந்த அம்பாள் கொலு வைக்கிறதுக்கு உண்டான ஒரு நெல் வாங்கி கொடுத்து அந்த பொம்மைகள், ஏன்னா பொம்மைகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கேது பகவான், அம்பாள் தெய்வங்கள் சம்பந்தப்பட்டது, இறைவன் சம்பந்தப்பட்ட பொம்மைகள், விலங்குகள், சரிங்களா, இது போன்ற பொம்மைகள் கொலு வைக்கிறதுக்கு உண்டான பொம்மைகளை வாங்கி கொடுத்து நெல்மணி வாங்கி கொடுத்துட்டு வருஷம் ஒரு தடவை யார் ஒருத்தர் சரியா செஞ்சிட்டு இருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில சந்திரன் கேது என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து தோஷத்தை செய்யவே செய்யாது. ஏன்னா சந்திரன் கேது அப்படின்னால என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்கள் குடும்பத்துல அம்மா வழியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறவு, அது சித்தியா இருக்கலாம், அத்தையா இருக்கலாம், ஏதோ ஒரு உறவு உங்களுடைய குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை இழந்து வாழா வெட்டி என்று சொல்லக்கூடிய அமைப்புல வந்து உங்க வம்சத்துல கண்டிப்பா இருக்கும். அப்போ இந்த பரிகாரங்களை நீங்க செய்யும் போது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி ஒரு தோஷங்கள் உங்க குடும்பத்துக்குள்ள வராது. இந்த வழிபாடுல இந்த கொலு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்க ஒருத்தர் வந்து கொலு வச்சு வழிபாடு செய்யறாங்கன்னு கொண்டு அவங்ககிட்ட கொண்டு போய் நீங்க கொடுக்கும்போது என்னன்னா, அவங்க 9 நாள் கொலு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அந்த பொம்மையை எடுத்து ஓரமா வச்சிருவாங்க. மறுபடியும் அதே அடுத்த வருஷத்துக்கு அதை அப்படியே பயன்படுத்துவாங்க. பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து அது தோஷத்தை செய்யாது. ஏன்னா இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்க நாடும் போது, ஏன்னா கேதுன்னா ஆன்மீகம், சந்திரன் அப்படிங்கிற மனசு, உங்கள் மனசை நீங்க இறைவன்கிட்ட கொண்டு போய் நீங்க சரண்டர் பண்ணும்போது மட்டும்தான் இந்த கேதுவால் வரக்கூடிய விஷயத்தை நீங்க தடுக்க முடியுமே தவிர, மற்றபடி நீங்க எந்த ஒரு விஷயத்தாலும் கேதுவால வந்து மாந்திரிகம் அப்படி இப்படிலாம் கொண்டு நீங்க கேது கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஏன்னா கேதுவே ஆன்மீகம். அதிலே வந்து பாத்தீங்கன்னா ராகு வந்து மாந்திரிகம். இந்த ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒன்று பார்வையில தான் இருக்கும். அவ்வளவு சாமானியமா நீங்க வந்து ஒரு விஷயத்தை அந்த கேது சார்ந்த விஷயத்தை நீங்க குறைச்சி எடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா மாந்திரிகத்தால முடியவே முடியாது. கேது சந்திரன் கேது இருக்கிறவங்களுக்கு ஒரு குழப்பம் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்போது எவனோ எனக்கு செய்வனை வச்சுட்டான், எனக்கு ஏவி விட்டுட்டான், பூதத்தை ஏவி விட்டான், சாமியை ஏவி விட்டான், என் சாமி அவன் கட்டி வச்சுட்டான், என் குலதெய்வத்தை அவன் கட்டிட்டான், இப்படிங்கிற சிந்தனை அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம் வந்து எல்லாருக்கும் நடக்கக்கூடிய விஷயம் ஈஸியாக நடந்துட்டு இருக்கும்போது இவங்களுக்கு போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். இதனுடைய விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க சிந்தனைக்குள்ள அப்படி இருக்கும். அந்த அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம், பக்கத்து வீட்டுக்காரன் அவங்க வந்திருந்தான், சேவலை வச்சிருப்பானோ, இதை செஞ்சிருப்பானோ, இதை செஞ்சிருப்பான், இப்படி ஏதோ ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிலாம் நீங்க யோசிக்க அவசியமே கிடையாது. ஆன்மீகத்துக்குள்ள போங்க, வாழ்வியலா செய்யக்கூடிய விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்கும்போது உங்கள் தலைக்கு அடியில், நீங்கள் கட்டில் படுக்கிறீங்கன்னா தலைக்கு கீழே ஒரு சொம்பு தண்ணி வச்சு அதில் உங்கள் பூஜை அறையிலேருந்து கொஞ்சோண்டு விபூதி எடுத்து போட்டு வச்சுட்டு காலையிலே அந்த தண்ணியை எடுத்து வெளியே கொண்டு போய் ஒரு மரத்துக்கோ அல்லது மரம் இருந்தால் மரத்தில் ஊற்றலாம், செடிக்கு ஊற்றுங்க. அப்படி எதுவுமே இல்லைன்னா வெளியே போகக்கூடிய சாக்கடையில் ஊற்றி விட்டுருங்க, இல்லைன்னா ரோட்டில் ஊற்றி விட்டுருங்க. இதை ரெகுலராக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. சந்திரன் கேது கண்டிப்பாக மனக்குழப்பத்தை ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. சந்திரன் கேது இருக்கிறவங்க வீட்டில் செக் பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு செடி வச்சா கூட அடிக்கடி அந்த செடியை வந்து வெட்டுற மாதிரி சூழல் வரும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் செடி காஞ்சி போகும். சரிங்களா? உங்கள் வீட்டு பூஜை அறையில செக் பண்ணி பாருங்க. ஒரு மாலை வாங்கி போட்டீங்கன்னா 9 வாரத்துக்கு அந்த மாலை அப்படியே தொங்கிட்டு இருக்கும், காஞ்சி போய் தொங்கிக்கிட்டே இருக்கும். இது போன்ற சூழலில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாரியம்மன் நீங்கள் கெட்டியாக பிடிக்கிறீங்களோ அந்த மாரியம்மனுக்கு வெற்றி வேரில் ஒரு மாலை கட்டி போட்டு அலங்காரத்தை கொடுத்துருங்க. ஏன்னா பூ மாலை வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு நாள் போட்டுட்டு அடுத்த நாள் அதை பூஜைக்கு மறுபடியும் எடுத்துருவாங்க. வெற்றி வேர் ஒன்று வெற்றி வேர் மாலை ஒரு 1000 1300 ரூபா, ஒரு 2 அடி 3 அடி எடுத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா தான் வரும். ஒரு மாலை ஒன்று நீங்கள் மாலை செய்கிறவங்ககிட்ட சொல்லி வெற்றி வேர் மாலை வாங்கி அந்த மாலையை கொண்டு போய் அந்த அம்பாளுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா டெய்லி பூஜை போடும்போது அந்த மாலையை வந்து அந்த அம்பாளுக்கு அவங்க சாத்திக்கிட்டே இருப்பாங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்கள் மனம் அமைதியாகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த மாலையை 2 நாளைக்கு ஒருக்கா அந்த கோவிலில் பூசை போடுற பூசாரி என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியில் ஒரு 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 உள்ள ஒரு முக்கு முக்கி அப்படியே ஒரு உதறி உதறி அப்படியே அம்பாள் கழுத்தில் போட்டாங்கன்னா அந்த வெற்றி வேர் வாசம் அப்படியே கும்மு கும்முன்னு அப்படி கருவறக்குள்ள அப்படி ஜெகஜோதியாக நிற்கும். அப்போ என்ன ஆகுன்னா அந்த வாசம் வரும் நேரங்களில் உங்கள் மனம் அப்படியே அமைதியாகிட்டே இருக்கும். நீங்கள் போட்டு விட்டுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு வந்துடுவீங்க. ஆனால் அந்த இறைவன் கழுத்தில் அந்த மாலை அடிக்கடி ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்? கேதுன்னா வெற்றி, கேதுன்னா வேறு, சரிங்களா? சந்திரன்னா அம்பாள். இந்த இரண்டையும் ஒன்றா சேர்த்து இறைவனுக்கு கொண்டு போய் இந்த மாலையை போடும்போது என்ன ஆகுன்னா உங்கள் மனம் நிம்மதியாக இருக்கும், அமைதியாகும், சாந்தமாகும், குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது. சந்திரனால் கிடைக்கக்கூடிய விஷயங்களை இந்த கேது பகவான் தடை செய்ய மாட்டார். ஏன்னா முழுமையான கேதுவை கொண்டு போய் நீங்க கொண்டு போய் இறைவன் சன்னிதானத்தில் அம்பாள் கழுத்திலே மாட்டிட்டீங்க. அம்பாள் பார்த்துக்குவான்னு சொல்லி நீங்க அடுத்த விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. மனம் தெளிவாகி கொண்டே இருக்கும். யார் ஒருவர் வீட்டில் வந்து சந்திரன் கேது இருந்து வெற்றி வேர் மாலை அவங்களுடைய வீட்டில் உள்ள சாமி போட்டோஸ்க்கு நீங்கள் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தால் கூட உங்களுக்கு நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்கள் வழிபாடு முறையை நீங்கள் எடுக்கிற நாளுக்களெல்லாம் வந்து பாருங்க, உங்களுக்கு மனம் அமைதியாகி கொண்டே இருக்கும். ஏன்னா அந்த வேரோட பேரே வெற்றி வேர். அந்த மாலையை கொண்டு போய் அம்பாள் தெய்வத்துக்கு நீங்கள் ஒன்று வாங்கி போட்டுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில வந்து உங்களுக்கு சந்தனால் வரக்கூடிய தோஷங்கள் பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. கேதுவால் வரக்கூடிய தடையை அனைத்துமே வந்து அந்த இறைவன் ஒதுக்கி விட்டுருவான். சந்திரனால் கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பாள் இந்த மாரியம்மாள் என்று சொல்லக்கூடிய அம்பாள் தெய்வங்கள்.
சரி, உடனே நீங்கள் கேட்கலாம், காளியம்மனுக்கெல்லாம் போடக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். போடலாம், தாராளமாக போடலாம். பெண் தெய்வத்தை கணக்கு எடுத்துக்கோங்க. நான் எதுக்கு அம்பாள் அப்படின்னு கொண்டு வந்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 10 கோவில் இருக்குன்னா ஒரு கோவில் இருக்கும், அது மாரியம்மன் கோவிலாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி போய் வழிபாடு செய்கிற கோவிலாக இருக்கும். அந்த கோவிலுக்கு நீங்கள் குடும்பத்தில் எல்லாருமே வரி கொடுத்து வழிபாடு செய்வீங்க. மாங்கல்ய வரி, மொத்த கோவிலுக்கு கூட திருவிழாவுக்கு உண்டான வரி கொடுப்பீங்கல்ல, அந்த கோவிலுக்கு நீங்கள் செய்யும்போது என்ன ஆகுன்னா அது உங்கள் குடும்ப கோயிலாக தான் பாதிக்கப்படும். ஏன்னா உள்ளூரில் இருக்கிறீங்க, அந்த கோவிலில் போய் வழிபாடு, அந்த ஊர் காவல் தெய்வங்கள் அப்படிங்கிறது அந்த அம்பாள் தெய்வம் தானே. அந்த அம்பாள்கிட்ட போய் நீங்கள் முறையிடும் போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அந்த வழிபாடு முறை கொடுத்தேன். இதிலே காளியம்மன் வழிபாடு நீங்கள் கொண்டு போடலாமா? தாராளமாக போடலாம். எல்லா தெய்வத்துக்கும் நீங்கள் போடலாம். உங்களுக்கு வந்து சந்திரன் கேது சேர்க்கை இருக்குது, அங்கே சூரியன் எட்டி பார்த்தாருன்னா சிவன் கோவிலையும் நீங்கள் போடுற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். அங்கே ராகு ரேஸ், அங்கே ஆளு ராகு தான் உள்ள எட்டி பார்ப்பாரு. சந்திரன் கேது சேர்ந்து இருந்தால் ராகு ஆப்போசிட்ல பார்ப்பாரு. காளியம்மனுக்கு நீங்கள் போடலாம். சரி, ரேசா குரு எட்டி பார்க்குறாரு அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஊர்ல இருக்கக்கூடிய ஜீவசமாதி ஏதாவது இருக்குன்னா அந்த கோயிலையும் கொண்டு போடலாம். ஒருவேளை அங்கே வந்து சனி பார்க்குறாரு அப்படின்னா காவல் தெய்வங்களுக்கும் போடலாம். சரிங்களா? எந்த எந்த கிரகங்கள் அந்த அந்த சந்திரன் கேது வந்து பார்வை, சேர்க்கை, நட்சத்திரங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்கும், வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புல அந்த கிரகங்கள் சேரும் பொழுது அந்தந்த தெய்வங்கள் மேல உங்களுக்கு ஒரு ஆர்வங்கள், ஈடுபாடு இருக்கும். கண்டிப்பா நீங்க அங்கேயும் செய்யலாம். அதனால தவறே கிடையாது. தெய்வத்திட்ட முறையிடும் பொழுது சந்திரன் என்று சொல்லக்கூடிய இந்த மனம் உங்களுக்கு அமைதியாகும். சந்திரன் என்று மன அமைதி ஆயிட்டு அப்படின்னாலே எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி நீங்க ஈஸியா ஜெயிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கலாம். சந்திரன் கேதுக்கு இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியா செஞ்சு பாருங்க, நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கடைசியா ஒரே ஒரு பரிகாரம் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். சந்திரன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க எந்த ஒரு துணி, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, புதுசா எடுத்துட்டு வர்ற துணியை நீங்க அப்படியே போட்டீங்கன்னா அந்த துணி கிழிஞ்சு போகும். உடனே எந்த துணி வாங்கிட்டு வந்தாலும் சரி மறுபடியும் அதை ரேஸை வெட்டி அல்லது ஒரு தையல் போடுற மாதிரி மேலே ஒரு அடி அடிச்சு நீங்க போட்டு பாருங்க, அந்த துணி உங்களுக்கு வந்து கிளியும் முறை யோகத்தை கொடுக்கும். அந்த சட்டு பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, உதாரணமாக சொல்றேன், இப்போ சட்டை போட்டுக்கேன்னு வைங்களாம், நான் எடுத்துட்டு வரும்போது அப்படியே இருக்குது, என்னுடைய அளவுக்கு ரேஸாக டக் பிடிக்கிற மாதிரி இந்த அடித்த அந்த நூலுக்கு மேலே மறுபடியும் ஒரு அடி அடித்து நீங்கள் போட்டீங்க அப்படின்னாலே போதும், இந்த சந்திரன் கேது யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுவே மிகப்பெரிய ஒரு பரிகாரம். இதெல்லாம் நான் எப்படி உணர்ந்தேன்னா, சந்திரதசை எனக்கு நடக்கும்போது கேது புத்தி வரும் காலகட்டத்தில் ஒரு 6 மாத காலகட்டம், அந்த காலகட்டங்களை நான் உணர்ந்த விஷயம்தான் இந்த சந்திரன் கேதுக்கு உண்டான பரிகாரங்கள். இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக சந்திரனால் கிடைக்கக்கூடிய அந்த மனம் உங்களுக்கு அமைதியாகும். கேதுவால் வரக்கூடிய தடையை அந்த இறைவன் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணுவான். எல்லோருக்கும் என் அன்னை முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.